Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 9, 2024. இன்றைய காணொலியில டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல அடுத்தடுத்து சுற்றுகள்ல மழைப்பொழிவு தீவிரமடைந்து மழையை கொடுக்க இருக்கு. இதன் காரணமா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கான சிறப்பு காணொலி தான் இன்றைய காணொலி. முதல்ல நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை பற்றி பார்த்துவிட்டு அதன் பிறகு இந்த சிறப்பு காணொலியின் நோக்கம் என்ன என்பது குறித்து விளக்குகிறேன். தற்போது நான்காம் சுற்று பருவமழையை பொறுத்த மட்டில் குறிப்பாக தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து அதே இடத்தில் நிலவி வருகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை டிசம்பர் 11ஆம் தேதி அடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு இது மிக மெதுவாக நகர்ந்து தமிழகம் மற்றும் டெல்டா மற்றும் வட தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும். இதன் விளைவாக டிசம்பர் 12, 13 ஆகிய தேதிகளில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நான்காம் சுற்று பருவமழையை பொறுத்த மட்டில் வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல பிரதான மழைப்பொழிவு கொடுக்கும். அதே சமயத்தில் உள் மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். கொங்கு மண்டலம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்லையும் இந்த சலனம் கரையை கடந்த பிறகு ஒரு மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கடைசி இறுதி நாட்கள்ல குறிப்பா பார்த்தோம்னா டிசம்பர் 10ஆம் தேதி இரவு படிப்படியாக கடலோர மாவட்டங்கள்ல மிதமான மழையாக தொடங்கி டிசம்பர் 11ஆம் தேதி வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா நம்ம கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 11ஆம் தேதி ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் 11. டிசம்பர் 12ஆம் தேதியை பொறுத்த மட்டில் வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் என பரவலா மழைப்பொழிவு பரவலாகும். அதே சமயத்துல அதன் தீவிரமும் தீவிரமடையும், அதாவது அதன் மழைப்பொழிவின் வேகமும் தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சலனம் நம்மை நோக்கி நெருங்கி வருவதன் காரணமா டிசம்பர் 12, 13 ஆகிய தேதிகளை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள்லையும் வடகடலோர மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் 12ஆம் தேதி, அதாவது 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த சுற்றுல பார்த்தீங்கன்னா வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள்லையும் டிசம்பர் 12ஆம் தேதி முதல் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பா பார்த்தோம்னா வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விழுப்புரத்தின் மேற்கு பகுதி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல டிசம்பர் 12ஆம் தேதி முதல் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாவட்டங்கள்ல தொடர் மழையாகவும் இருக்கக்கூடும். அடுத்தபடியாக மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் இந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 12ஆம் தேதி மிதமான மழையாக தொடங்கி டிசம்பர் 13ஆம் தேதி கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, நாமக்கல், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்ல மற்றும் அதனை ஒட்டி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல டிசம்பர் 12ஆம் தேதி மிதமான மழையாகவும் 13ஆம் தேதி ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சலனம் கரையை கடந்த பின்பு அரபிக்கடல் செல்லும் போது இறுதி நாட்கள்ல டிசம்பர் 13, 14 ஆகிய தேதிகள்ல பரவலாக பல இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகக்கூடும் தென் மாவட்டங்கள்ல. அப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தா இந்த நான்காம் சுற்று பொறுத்தளவிற்கு வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல சற்று அதிகமான மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதில் குறிப்பாக ஃபெஞ்சல் புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி போன்ற மாவட்டங்கள்ல ஒரு சிறிய மழைப்பொழிவே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதன் காரணமா அந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல சற்று எச்சரிக்கையும் கவனமும் தேவை என்பதும் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த சூழல்ல இதனை தொடர்ந்து ஐந்தாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. இதன் காரணமா டிசம்பர் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல நம்ம மீண்டும் பருவமழை தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இந்த அடுத்தடுத்த சுற்றுகள் மழைப்பொழிவு தீவிரமடைய இருப்பதன் காரணமா அதே போல மக்கள் அனைவரும் ஒரு மேம்போக்கான ஒரு நிலையில இருக்கீங்க. என்னன்னா இப்ப ஃபெஞ்சல் புயல் வருவதற்கு முன்னதாக குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல பெரும் மழைப்பொழிவு அப்படிங்கிறத பெரிதாக காது கொடுத்து நீங்க கேட்கவே இல்லை. குறிப்பாக நம்ம Delta Weatherman வானிலை ஊடகத்துல செப்டம்பர் மாதம் முதலே சென்னை முதல் நாகை வரையிலான வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு நவம்பர், டிசம்பர் மாதங்கள்லையும் குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை எடுங்க என்பது குறித்து தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கோம். அதே போல டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து மழை நிகழ்வுகள் இருக்கும். டெல்டாவில் கரையை கடக்கும் நிகழ்வினால் சென்னையிலும் மழைப்பொழிவு இருக்கும், டெல்டாவிலும் மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். தற்போது புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல ஃபெஞ்சல் புயலினால் ஏற்பட்ட அந்த 50 சென்டிமீட்டர் மழையின் தாக்கம் அப்படிங்கிறது தற்போது வரைக்குமே மீளாத சூழல்ல அடுத்தடுத்து மழை சுற்றுகள் இருக்கு. இதன் காரணமா வரக்கூடிய நாட்கள்ல டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்ட விவசாயிகளும் பொதுமக்களும் சற்றே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய அவசியமும் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா மண்ணின் ஈரப்பதம் கடந்த 3 சுற்றுகள்ல மிக அதிகமாகி இருக்கு. அதே போல நீர்நிலைகள்லையும் நீரிருப்பு வெகுவாக அதிகரிச்சிருக்கு. இந்த நான்காம் சுற்று பருவமழையில பெரும்பாலும் நீர்நிலைகள் ஒரு 90% நிரம்பிவிடும் என எதிர்பார்க்கப்படுது. அதனை தொடர்ந்து அடுத்ததாக ஐந்தாம் சுற்று பருவமழையும் வர இருப்பதன் காரணமா இனி வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. அரசும் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகளும், குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல பெரும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகளும் நீங்கவில்லை. அதாவது விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர்ல ஏற்பட்டோம்னா அதோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்க வேண்டாம். டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 25ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல மீண்டும் பருவமழை தீவிரமடைய இருக்கு. அடுத்தடுத்து நிகழ்வுகள் உருவாகி மழையை கொடுக்க இருக்கு. தற்போது ஒரு தாழ்வு மண்டலம், அதனை தொடர்ந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயல், இது இரண்டுமே மழையை தரும் நிகழ்வு. எந்த விதத்திலையும் நமக்கு காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயத்துல குறுகிய காலத்துல பெருமழை பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரு ஆபத்திலிருந்து நம்ம நீங்கவில்லை அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கோங்க, விவசாயிகள் தெரிஞ்சுக்கோங்க. இது அச்சப்படுத்துவதற்காக கொடுக்கப்பட்ட அறிக்கை இல்ல. நீங்க அதற்கு தயாராக வேண்டும் மன ரீதியாகவும். அதே போல வடிகால்களை இதுவரைக்கும் சரி செய்யாமல் இருந்தால் அதற்கு ஏற்ற முன்னேற்பாடுகளை நீங்க அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல செய்வீர்கள். அந்த ஒரு நம்பிக்கையில தான் தற்போது தெரியப்படுத்துறேன். வேற எந்த விதமான இது குறித்து அச்சப்படவோ இல்ல கவலை கொள்ளவோ தேவையில்லை. அடுத்தடுத்து மழை நிகழ்வுகள் இருக்கு, அதை எதிர்கொள்வோம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு பெரிதான மழைப்பொழிவு பதிவாகல. தென் மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவே பதிவாகி இருக்கு. இந்த சூழல்ல தென் மாவட்டங்களுக்கும் நம்ம செப்டம்பர் மாதம் கொடுக்கப்பட்ட அறிக்கை தான். அதாவது தென் மாவட்டங்கள்ல இந்த வருடம் பாதிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இல்லை, அதே போல இயல்பை விட சற்று குறைவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தோம். தற்போதைய சூழல்ல நான்காம் சுற்றும் பாதிக்கும் மழைக்கோ அல்லது பரவலான மழைக்கோ வாய்ப்புகள் தெரியல. அடுத்து வரக்கூடிய 5, 6வது சுற்றுகள்ல ஓரளவிற்கு தென் மாவட்டங்களுக்கும் தேவையான மழைப்பொழிவை இயற்கை கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த கருத்தை நான் பதிவு செய்கிறேன். மீண்டும் கூறுகிறேன், டிசம்பர் 10ஆம் தேதி முதல் 25ஆம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல அடுத்தடுத்து சலனங்கள் உருவாகி பருவமழை தீவிரமடைய இருக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல சற்றே கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் தேவை.
இனி வரக்கூடிய நாட்கள்ல நீர்நிலைகள்ல நீர் வெகுவாக நிரம்பி இருப்பதன் காரணமாகவும், மண்ணின் ஈரப்பதம் அதிகரித்து இருப்பதன் காரணமாகவும், சம்பா பயிர்கள்லாம் கதிர் பறியும் சூழல்ல இருப்பதன் காரணமாகவும் நமக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல சிறிதாக பெய்யும் கனமழையும் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மட்டும் எடுத்து வாருங்கள். நன்றி. அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். தொடர்ந்து இந்த சலனம் கண்காணிக்கப்பட்டு நிகழ்வு நேரத்துல மழைப்பொழிவு கொடுக்கப்படும். அதே போல டிசம்பர் 11ஆம் தேதி முதல் நிகழ்நேர அறிக்கைகள் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை பகிரப்படும். நன்றி.